ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பாகிஸ்தானியர் ஒருவர் கூட இந்தியாவில் இருக்கக்கூடாது. மாநில முதல்வர்களுக்கு பறந்த அதிரடி உத்தரவு. பெஹல்காம் தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்து ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து பயங்கரவாதிகளை ஒடுக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் என முக்கிய பொறுப்பில் இருக்கும் தலைவர்கள் அடுத்தடுத்து ஆலோசனை நடத்துகின்றனர். அதன் எதிரொலியாக பாகிஸ்தான் உடனான தூதரக உறவு துண்டிப்பு, சிந்து நதிநீர் நிறுத்தம், பாகிஸ்தானியர்களுக்கான விசா ரத்து என அடுத்தடுத்து உத்தரவுகளை மத்திய அரசு பிறப்பித்து வருகிறது. ராணுவ தளபதி திவேதி ஸ்ரீநகர் சென்று கள நிலவரம் குறித்து ராணுவ அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். கவர்னர் சின்ஹாவை சந்தித்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ராணுவம் தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் பாகிஸ்தான் மீதான அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஜனாதிபதி முர்முவிடம் மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. பாகிஸ்தான் நாட்டவருக்கான அனைத்து வகை விசாக்களையும் மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. இந்தியாவில் தங்கியுள்ள பாகிஸ்தானியர்கள் இம்மாத இறுதிக்குள் தங்கள் நாட்டிற்கு திரும்பும்படி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே பஞ்சாபின் அட்டாரியில் உள்ள இந்தியா பாகிஸ்தான் எல்லை கதவு மூடப்பட்டுவிட்டது. உரிய ஆவணங்களுடன் இந்தியாவிற்கு வந்த பாகிஸ்தானியர்கள் மட்டும் அட்டாரி வழியாக பாகிஸ்தானுக்குள் செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். பாகிஸ்தான் சென்ற இந்தியர்கள் தங்கள் ஆவணங்களை காட்டி உள்ளே வரலாம். மற்றபடி புதிதாக வேறு யாருக்கும் நம் நாட்டிற்குள் நுழைய அனுமதி இல்லை என்ற சூழல் நிலவுகிறது. இந்த நிலையில் அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். நாட்டின் ஒவ்வொரு மாநிலத்திலும் தங்கியுள்ள பாகிஸ்தானியர்களை கண்டறிந்து உடனடியாக அவர்கள் நாட்டுக்கே அனுப்ப உத்தரவிட்டுள்ளார். மாநில அரசுகள் அளிக்கும் பாகிஸ்தானியர்கள் குறித்த பட்டியலை மத்திய அரசு பட்டியலுடன் ஒப்பிட்டு எத்தனை பேர் அவர்களின் நாடுகளுக்கு திரும்பினர், மேலும் எத்தனை பேர் இங்கேயே உள்ளனர் என்பதை அறியவும் இது உதவும். அதேபோல் பல்வேறு காரணங்களுக்காக விசா பெற்று இந்தியா வந்த பாகிஸ்தானியர்களில் சிலர் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்பட வாய்ப்புள்ளதாகவும் உளவுத்துறை எச்சரித்துள்ளதால் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயம் நீண்டகால விசா அடிப்படையில் இந்தியாவில் தஞ்சம் புகுந்து பல ஆண்டுகளாக இங்கேயே வசிக்கும் பாகிஸ்தானைச் சேர்ந்த இந்துக்களுக்கு இந்த விசா ரத்து நடைமுறை பொருந்தாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றபடி தொழில், வர்த்தகம், சுற்றுலா போன்ற வேறெந்த காரணங்களுக்காகவும் விசா பெற்று இந்தியா வந்துள்ள பாகிஸ்தானியர்களை உடனே வெளியேற்றும் நடவடிக்கை துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்த நேரத்திலும் போர் மூளும் அபாயம் இருப்பதால் பாகிஸ்தான் சென்றுள்ள இந்தியர்கள் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு விரைவாக நாடு திரும்பும்படி மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. மாநில முதல்வர்களுக்கு அமித்ஷா பிறப்பித்த இந்த உத்தரவு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆமா, பயங்கரவாதிகளை நாங்கள் ஆதரிக்கிறோம். பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் ஒப்புதல். பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் ஊட்டி வளர்க்கிறது. அவர்களை இந்தியாவுக்குள் ஊடுருவச் செய்து நாசகர வேலைகளை செய்வதாக இந்தியா எப்போதும் குற்றம் சாட்டி வருகிறது. ஆனால் இதை ஒருபோதும் பாகிஸ்தான் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டது இல்லை. தற்போது காஷ்மீரின் பகல்காமில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகளை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றுள்ள சூழலில் பயங்கரவாதிகளுக்கு பயிற்சியும் ஆதரவும் அளித்து வருவதாக பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டுள்ளது. பிரிட்டிஷ் செய்தி சேனலுக்கு அளித்த பேட்டியில் பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் கவாஜா ஆசிப் இருப்பது இந்தியாவின் குற்றச்சாட்டை நியாயப்படுத்துவதாக உள்ளது. பயங்கரவாத அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் நீண்ட காலமாக ஆதரவு, பயிற்சி அளிப்பது, நிதி உதவி செய்வது குறித்த கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த பாகிஸ்தான் அமைச்சர் கவாஜா ஆசிப், நாங்கள் கடந்த முப்பது ஆண்டுகளாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் உட்பட மேற்கு நாடுகளுக்காக இந்த மோசமான வேலையை செய்து வருகிறோம். அது தவறுதான். அதற்காக நாங்கள் கஷ்டப்படுகிறோம் என்றார். சோவியத் யூனியனுக்கு எதிரான போரிலும் அதன் பின்னர் ஒன்பதின் கீழ் பதினொன்று தாக்குதலிலும் சேராமல் இருந்திருந்தால் பாகிஸ்தானை குற்றம் சொல்ல முடியாத நிலை இருந்திருக்கும் என்றார். சோவியத் யூனியனுக்கு எதிரான பனிப்போரின் போது அமெரிக்காவை பாகிஸ்தான் ஆதரித்தது. மேலும் இரண்டாயிரத்து ஒன்று செப்டம்பர் பதினொன்றில் நியூயார்க்கில் அல் கொய்தா நடத்திய பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆப்கானிஸ்தான் மீதான அதன் படையெடுப்பையும் பாகிஸ்தான் ஆதரித்தது. அதைத்தான் அமைச்சர் கவாஜா ஆசிப் சுட்டிக்காட்டியுள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் பற்றி பேசிய பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் கவாஜா ஆசிப், இந்த தாக்குதலுக்கு இந்தியாதான் காரணம் என்றும் இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி வருவதாகவும் கூறினார். லஷ்கர் இ தொய்பா என்ற அமைப்பே இப்போது இல்லை, அது ஒரு பழைய பெயர். பகல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பேற்ற தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பு பற்றி கேள்விப்பட்டதே இல்லை. பகல்காம் தாக்குதலை எங்கள் அரசும் கண்டித்துள்ளது. பாகிஸ்தானும் பத்து ஆண்டுகளாக பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் கவாஜா ஆசிப் கூறினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடியாக பாலகோட்டில் இந்தியா வான்வழி தாக்குதல் நடத்தியது போல் பகல்காம் தாக்குதலுக்கும் பழிவாங்கும் என்று பாகிஸ்தான் கவலைப்படுகிறதா என்ற கேள்விக்கு பதிலளித்த பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் கவாஜா ஆசிப், அதுபோன்ற தாக்குதல் ஏதாவது நடந்தால் அது முழுமையான போராக வெடிக்கும். இரண்டு அணு ஆயுத சக்திகளுக்கு இடையிலான மோதல் கவலை அளிக்கிறது என்று கூறினார்.
மொத்த பாகிஸ்தான் ரவுண்ட் அப் மெர்சல் காட்டும் இந்தியாவின் பலம், மோதினால் பாகிஸ்தான் கதி என்ன? ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இதனால் இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்கள் முப்படைகளை தயார் நிலையில் வைத்துள்ளன. பாகிஸ்தான் ராணுவம் எல்லையில் அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருகிறது. பாகிஸ்தான் ராணுவத்தின் தாக்குதலுக்கு இந்தியா கடுமையான பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த சூழலில் இரு நாடுகளின் மக்கள் தொகை, ராணுவ பலம் குறித்த தகவல் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
மக்கள் தொகை என்று பார்க்கையில் இந்தியாவில் நூற்று நாற்பத்தோரு கோடி பேர் உள்ளனர். அதே நேரத்தில் பாகிஸ்தானின் மக்கள் தொகை இருபத்தி நான்கு கோடியாக உள்ளது. இந்திய ராணுவத்தில் சுமார் பதினான்கு புள்ளி ஆறு லட்சம் வீரர்கள் நேரடியாக களத்தில் உள்ளனர். மேலும் துணை ராணுவ படையில் இருபத்தைந்து லட்சம் பேர் உள்ளனர். மறுபுறம் பாகிஸ்தானில் ஆறு புள்ளி ஐந்து நான்கு லட்சம் வீரர்கள் களத்தில் உள்ளனர். ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மறைமுக படை வீரர்கள் உள்ளனர். இந்த எண்ணிக்கையை பார்க்கும்போது இந்தியா எண்ணிக்கை மற்றும் மனித வளத்தில் முன்னிலை வகிக்கிறது. அடுத்து தரைப்படை பலத்தை பார்க்கும்போது இந்திய தரைப்படை உலகின் மிகப்பெரிய படைகளில் ஒன்றாகும். இந்தியாவிடம் நான்காயிரத்து இருநூற்று ஒரு டாங்கிகள், ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு கவச வாகனங்கள் உள்ளன. பாகிஸ்தானிடம் இரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு டாங்கிகள், பதினேழாயிரத்து ஐநூற்று பதினாறு கவச வாகனங்கள் உள்ளன. இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணைகள் மற்றும் ஆர்டிலரி அமைப்புகள் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் தரைப்படையும் சீனாவின் உதவியுடன் நவீனமயமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியாவின் ஆயுதங்கள் எண்ணிக்கை மற்றும் தொழில்நுட்பத்திடம் பாகிஸ்தான் பின்தங்கியுள்ளது. அதேபோல இந்திய விமானப்படையில் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது விமானங்கள் உள்ளன. இதில் ஐநூற்று பதிமூன்று போர் விமானங்கள், எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது ஹெலிகாப்டர்கள் மற்றும் நவீன ரஃபேல், சுகோய் தேர்ட்டி போன்ற விமானங்கள் அடங்கும். பாகிஸ்தானிடம் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது விமானங்கள் உள்ளன. இதில் முன்னூற்று இருபத்தி எட்டு போர் விமானங்கள் மற்றும் முன்னூற்று எழுபத்து மூன்று ஹெலிகாப்டர்கள் உள்ளன. பாகிஸ்தானின் ஜே எஃப் செவன்டீன் தண்டர் விமானங்கள் சீனாவின் உதவியுடன் உருவாக்கப்பட்டவை. ஆனால் இந்தியாவின் விமானப்படை தொழில்நுட்பம் மற்றும் பயிற்சியில் முன்னிலை வகிக்கிறது. அடுத்து கடற்படை வலிமை குறித்து பார்த்தால் இந்திய கடற்படையில் இருநூற்று தொன்னூற்று ஐந்து கப்பல்கள் உள்ளன. இதில் இரண்டு விமானம் தாங்கி கப்பல்கள், பதினெட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் பதினான்கு போர்க்கப்பல்கள் அடங்கும். பாகிஸ்தானின் கடற்படையில் இருநூற்று முப்பத்தோரு கப்பல்கள் உள்ளன. இதில் எட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் ஒன்பது போர்க்கப்பல்கள் உள்ளன. இந்தியாவின் கடற்படை இந்திய பெருங்கடல் பகுதியில் ஆதிக்கம் செலுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐ என் எஸ் விக்ரமாதித்யா மற்றும் ஐ என் எஸ் விக்ராந்த் போன்ற விமானம் தாங்கி கப்பல்கள் இதற்கு பெரும் பலம் சேர்க்கின்றன. இறுதியாக இந்தியாவிடம் நூற்று முப்பது முதல் நூற்று நாற்பது அணு ஆயுதங்கள் இருப்பதாகவும் பாகிஸ்தானிடம் நூற்று நாற்பது முதல் நூற்று ஐம்பது அணு ஆயுதங்கள் இருப்பதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் ஷாஹீன் த்ரீ ஏவுகணைகள் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் திறன் கொண்டவை. இது இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளை தாக்கும் வல்லமையுடையது. ஆனால் இந்தியாவின் அக்னி ஃபைவ் ஏவுகணைகள் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் திறன் கொண்டவை. இது பாகிஸ்தான் முழுவதையும் தாக்கும் வல்லமையுடையது. இரு நாடுகளும் அணு ஆயுதங்களில் சமநிலையை பேணி வருகின்றன. இது தவிர பாகிஸ்தானை விட எட்டு மடங்கு அதிக நிதியை இந்தியா தனது பாதுகாப்புக்கு பட்ஜெட்டில் ஒதுக்குகிறது. புவிசார் அரசியல் மற்றும் கூட்டணிகள் என்று பார்த்தால் இந்தியாவுக்கு அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளுடன் வலுவான ராணுவ கூட்டணிகள் உள்ளன. இவை இந்தியாவுக்கு நவீன ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை வழங்குகின்றன. அதேபோல பாகிஸ்தானுக்கும் சீனாவுடன் நெருக்கமான ராணுவ உறவு உள்ளது. இது அவர்களுக்கு ஜே எஃப் செவன்டீன் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை வழங்குகிறது. ஆனால் உலகளாவிய ஆதரவு மற்றும் செல்வாக்கு இந்தியாவுக்கு சாதகமாக உள்ளது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் ராணுவ பலம் எண்ணிக்கை, தொழில்நுட்பம், பொருளாதார வளம் மற்றும் சர்வதேச கூட்டணிகளில் பாகிஸ்தானை விட முன்னிலையில் உள்ளது. வரலாறு தெரியாம பேசக்கூடாது, ராகுலுக்கு சுப்ரீம் கோர்ட் குட்டு.
சாவர்கரை இந்திரா புகழ்ந்தது தெரியுமா? லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மகாராஷ்டிராவில் ஜோடோ யாத்திரை சென்றார். அப்போது அவர் சுதந்திர போராட்ட வீரர் வீர சாவர்கர் பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார். பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடி காந்தி, நேரு, பட்டேல் சிறைக்கு சென்றார்கள். ஆனால் சாவர்கரோ பிரிட்டிஷாருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதினார். பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுடன் சமரசமாக போனவர் சாவர்கர் என ராகுல் பேசினார். சாவர்கரை பிரிட்டிஷாரின் வேலைக்காரர் எனவும் ராகுல் கூறினார். ராகுலின் இந்த பேச்சு சாவர்கரை போற்றும் பாரதிய ஜனதாவினரை கொந்தளிக்க வைத்தது. லக்னோ கோர்ட்டில் வழக்கறிஞர் நிருபேந்திர பாண்டே அவதூறு வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த லக்னோ கோர்ட் ராகுல் நேரில் ஆஜராக உத்தரவிட்டது. சம்மனை ரத்து செய்யக்கோரி அலகாபாத் ஹைகோர்ட்டில் ராகுல் வழக்கு போட்டார். ஆனால் வழக்கு விசாரணையில் தலையிட விரும்பவில்லை என கூறி மனுவை தள்ளுபடி செய்தது. அலகாபாத் ஹைகோர்ட் உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ராகுல் போனார். நீதிபதிகள் திபான்கர் தத்தா, மன்மோகன் பெஞ்ச் முன் வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது ராகுலின் கருத்து பொறுப்பற்றத்தனமாக இருக்கிறது என நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்தனர். சுதந்திர போராட்ட வீரர்களின் வரலாறு பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ளாமல் இஷ்டப்படி பேசக்கூடாது எனவும் கண்டித்தனர். ராகுலுக்காக ஆஜராகி வாதிட்ட வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வியை பார்த்து நீதிபதிகள் கூறியதாவது: மகாராஷ்டிராவில் சாவர்கரை பூஜிக்கிறார்கள். சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி தரக்குறைவாக பேசுவதை அனுமதிக்க முடியாது. வைஸ்ராய்க்கு ஒருமுறை மகாத்மா காந்தி கடிதம் எழுதிய போது உங்கள் உண்மையுள்ள ஊழியன் என தன்னை குறிப்பிட்டிருந்தார். இது பற்றி ராகுலுக்கு ஏதாவது தெரியுமா? இதை வைத்து நாளைக்கே ஒருவர் மகாத்மா காந்தியை பிரிட்டிஷாரின் வேலைக்காரர் என்று சொல்வார். இப்படி நம் சுதந்திர போராட்ட வீரர்களை ஆளாளுக்கு இழிவாக பேச அனுமதிக்க முடியாது. ராகுலின் பாட்டி இந்திரா பிரதமராக இருந்தபோது சாவர்கரை புகழ்ந்து கடிதம் எழுதியிருக்கிறார். இது ராகுலுக்கு தெரியுமா? சுதந்திர போராட்ட வீரர்கள் போராடி நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தனர். அவர்களுக்கு நீங்கள் இப்படித்தான் மரியாதை செய்வீர்களா? சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி இனி பொறுப்பற்ற முறையில் உங்கள் கட்சிக்காரர் பேசக்கூடாது. மீறி பேசினால் சுப்ரீம் கோர்ட்டே தானாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுக்கும் எனவும் நீதிபதிகள் எச்சரித்தனர். ராகுல் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி சட்ட விதிகளை தெளிவாக எடுத்துச் சொல்லி சிறப்பாக வாதிட்டார். அதனால் ராகுலுக்கு எதிராக லக்னோ கோர்ட்டில் உள்ள கிரிமினல் அவதூறு வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். தனக்கு எதிரான வழக்கு விசாரணையை ரத்து செய்ய வேண்டுமென ராகுல் தரப்பு விடுத்த கோரிக்கை மீது பதில் மனு தாக்கல் செய்யும்படி உத்தரப்பிரதேச அரசுக்கும் புகார்தாரர் நிருபேந்திர பாண்டேவுக்கும் நோட்டீஸ் அனுப்பவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். வீர சாவர்கர் பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்காக நீதிபதிகள் கடும் கண்டனம் தெரிவித்தபோது சுப்ரீம் கோர்ட்டில் ராகுல் இல்லை. பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தில் காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் கூற காஷ்மீருக்கு ராகுல் சென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
போனில் மிரட்டிய உயர்கல்வி அமைச்சர், போலீசை ஏவிய ஸ்டாலின். ஊட்டியில் துணைவேந்தர்களின் மாநாடு கவர்னர் ரவி தலைமையில் தொடங்கியது. தமிழக அரசுக்கு உட்பட்ட பதினேழு பல்கலைக்கழகங்களிலிருந்து துணைவேந்தரோ பிரதிநிதிகளோ பங்கேற்கவில்லை. விழாவில் பேசிய கவர்னர் ரவி, மாநாட்டில் பங்கேற்கக்கூடாது என துணைவேந்தர்களை போலீசார் மிரட்டியுள்ளதாக கூறியிருந்தார்.
இந்த சூழலில் ராஜ்பவன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: முதல்வர் ஸ்டாலின் போலீசாரை பயன்படுத்தி மாநாட்டில் துணைவேந்தர்களை பங்கேற்க விடாமல் தடுத்த விதம் அவசரகால நாட்களை நினைவூட்டுகிறது. மாநில உயர்கல்வி அமைச்சர் துணைவேந்தர்களிடம் மாநாட்டில் பங்கேற்க வேண்டாம் என தொலைபேசியில் மிரட்டல் விடுத்தது பலனளிக்காத நிலையில் ஸ்டாலின் காவல்துறையை பயன்படுத்தியுள்ளார். மாநாட்டு நாளில் ஒரு துணைவேந்தர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளார். ஊட்டியை அடைந்த மற்றவர்கள் தங்கிய விடுதிகளின் அறை கதவுகள் நள்ளிரவில் தட்டப்பட்டுள்ளன. மாநாட்டில் பங்கேற்றால் உயிருக்கு மோசமான விளைவுகள் நேரிடும் என்றும் மாநாட்டில் கலந்து கொண்டால் வீடு திரும்ப முடியாது என்றும் அச்சுறுத்தப்பட்டுள்ளனர். இது போலீஸ் துறையின் அப்பட்டமான துஷ்பிரயோகம். இங்கு போலீஸ் ராஜ்யமா நடக்கிறது. மாநிலத்துக்குள் ஒரு கல்வி மாநாட்டில் கலந்து கொள்ள துணைவேந்தர்களுக்கு கல்வி சுதந்திரம் இல்லையா? தலித் மற்றும் ஏழை மாணவர்களுக்கு பெரிதும் உதவும் மாநில பல்கலைக்கழகங்களின் தரத்தை உயர்த்துவதன் விளைவுகள் மாணவர்களை ஆர்வமுள்ளவர்களாகவும் ஊக்கமளிப்பவர்களாகவும் மாற்றும் என்பதால் இது தனது அரசியல் எதிர்காலத்துக்கு அச்சுறுத்தலாகலாம் என முதல்வர் ஸ்டாலின் அச்சப்படுகிறாரா என்றும் கவர்னர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பழனிசாமி வீட்டில் அலசிய வெடிகுண்டு நிபுணர்கள் அங்குலம் அங்குலமாக தேடிய மோப்ப நாய். அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவருமான பழனிசாமி வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள பழனிசாமியின் வீட்டில் வெடிகுண்டு வெடிக்கும் என்று இமெயிலில் மிரட்டல் வந்தது. ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் மோப்பநாய் உதவியுடன் பழனிசாமி வீடு முழுவதும் சோதனை நடத்தினர். ஆனால் வெடிகுண்டு ஏதும் இல்லை. மிரட்டல் வந்த இமெயில் ஐடி குறித்த விவரங்களை சைபர் கிரைம் போலீசார் திரட்டி வருகின்றனர். இமெயில் எங்கிருந்து வந்தது, அதை அனுப்பியது யார் என்ற கோணங்களில் விசாரணை நடக்கிறது. வெடிகுண்டு மிரட்டலால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி முதல்வராக இருந்தபோதும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
அறிவியல் துறையின் மகத்தான மனிதர் கஸ்தூரி ரங்கன் காலமானார். இஸ்ரோ முன்னாள் தலைவரும் புதிய தேசிய கல்விக் கொள்கை வரைவு குழு தலைவராக பணியாற்றியவருமான கஸ்தூரி ரங்கன் காலமானார். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. பெங்களூருவில் உள்ள அவரது வீட்டில் இன்று காலை பத்து நாற்பத்தி மூன்றுக்கு வயோதிகம் காரணமாக அவரது உயிர் பிரிந்தது. கேரளாவைச் சேர்ந்த கஸ்தூரி ரங்கன் இஸ்ரோ தலைவராக விண்வெளித்துறை செயலாளராகவும் செயல்பட்டுள்ளார். அவருடைய பணிக்காலத்தில் இஸ்ரோ புதிய சாதனைகள் படைத்து சர்வதேச அளவில் புகழ் பெறத் தொடங்கியது. பணி ஓய்வுக்கு பிறகு ராஜஸ்தான் மத்திய பல்கலை வேந்தராக செயல்பட்டார். இரண்டாயிரத்து மூன்றில் ராஜ்யசபா உறுப்பினரானார். மத்திய திட்டக்குழு உறுப்பினராகவும் பணியாற்றினார். புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகித்த கஸ்தூரி ரங்கன் அது குறித்த வரைவு கமிட்டி தலைவராக செயல்பட்டார். அவருக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் விருதுகள் வழங்கி கௌரவித்திருக்கிறது. மறைந்த கஸ்தூரி ரங்கனின் உடல் பெங்களூரில் உள்ள ராமன் ஆராய்ச்சி நிறுவனத்தில் மக்கள் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டு நாளை இறுதி சடங்குகள் நடக்கிறது.
கஸ்தூரி ரங்கன் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்திய அறிவியல் மற்றும் கல்வித்துறைகளின் பயணத்தில் டாக்டர் கஸ்தூரி ரங்கன் மகத்தான மனிதராக வலம் வந்தார். அவருடைய மறைவு அறிந்து வருத்தமடைந்தேன். அவரது தொலைநோக்கு தலைமை பண்பும் தேசத்துக்கு செய்த தன்னலமில்லா பங்களிப்பும் எப்போதும் நினைவில் இருக்கும். அவர் இஸ்ரோவுக்கு நிறைய சேவைகள் செய்தார். இந்திய விண்வெளி திட்டங்களை புதிய உயரங்களுக்கு கொண்டு சென்றார். அதற்காக நாட்டுக்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்தது. தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கத்திலும் அவருடைய பங்கு முக்கியமானது. கல்வி கற்றல் என்பது முழுமையானதாக இருக்க வேண்டும், முன்னோக்கி செல்வதாக இருக்க வேண்டும் என அவர் விரும்பினார். அந்த மாற்றங்களுக்கு அவர் எடுத்த முயற்சிகளுக்கு இந்தியா எப்போதும் அவருக்கு நன்றியுடன் இருக்கும். இளம் விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் பலருக்கும் அவர் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்தார் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பல தலைவர்களும் கஸ்தூரி ரங்கன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
பாடல் காப்புரிமை விவகாரம், ஏ ஆர் ரஹ்மானுக்கு ரூபாய் இரண்டு கோடி அபராதம். மணிரத்னம் இயக்கத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் உருவான படம் பொன்னியின் செல்வன் டூ. இப்படத்தில் இடம்பெற்ற வீரா ராஜவீரா என்ற பாடல் தமது தந்தை நசீர் ஃபயாசுதீன் தாகூர் மற்றும் மாமா ஜாகிருதீன் தாகூர் ஆகியோரால் இசையமைக்கப்பட்ட சிவஸ்துதி பாடலில் இருந்து நகல் எடுக்கப்பட்டதாக பத்மஸ்ரீ விருது பெற்ற பாரம்பரிய பாடகர் பயாஸ் ஃபாசிபுதீன் தாகூர் டெல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். பாடல் வரிகள் மாற்றப்பட்டு இருந்தாலும் அதன் தாளம், இசையமைப்பு சிவஸ்துதியைப் போலவே இருப்பதாக மனுதாரர் தாகர் குற்றம் சாட்டியிருந்தார். A R Rahman Madras Talkies நிறுவனத்தை பிரதிவாதிகளாக சேர்த்திருந்த அவர் இந்த பாடலை பயன்படுத்துவதை தடுக்க தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டும், இழப்பீடு தர வேண்டும் என்றும் கோரியிருந்தார். ஆனால் ஏ ஆர் ரஹ்மான் தரப்பு இதற்கு மறுப்பு தெரிவித்தது. சிவஸ்துதி என்பது ஒரு பாரம்பரிய இசையமைப்பு. இது பொது தளத்தின் ஒரு பகுதி. இருநூற்று இருபத்தி ஏழு தனித்துவமான அடுக்குகளை கொண்ட மேற்கத்திய இசையை பயன்படுத்தி இயற்றப்பட்ட அசல் படைப்பு என்று ஏ ஆர் ரஹ்மான் தரப்பில் வாதிடப்பட்டது. இந்நிலையில் தாகரின் வழக்கில் இன்று நீதிபதி பிரதீபா எம் சிங் தீர்ப்பளித்தார். அதில் சிவஸ்துதி பாடலின் இசையமைப்பை வீர ராஜவீர பாடல் அடிப்படையாக கொண்டது. அது மட்டுமல்லாமல் சில மாற்றங்களுடன் ஒத்துப்போகிறது என்ற அவர், ரஹ்மான் மற்றும் மெட்ராஸ் டாக்கீஸ் நிறுவனம் ரூபாய் இரண்டு கோடியை அபராதமாக டில்லி ஹைகோர்ட் பதிவாளர் அலுவலகத்தில் செலுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டார்.